மின்சாரம், எரிபொருள் இல்லாமல் நீரேற்றும் ஹைட்ராம் எந்திரம் உதவியுடன் நீர் மேலாண்மை. மக்களை வியப்பில் ஆழ்த்தும் ஆங்கிலேயர் கால கண்டுபிடிப்பு. மலை முகடுகளை கடந்து குடியிருப்புகளுக்கு மின்சாரம் இன்றி தண்ணீர் சப்ளை செய்து சாதனை. நீலகிரி மாவட்டம் Pandalur அருகே சேரம்பாடியில் நடந்தேறிய அதிசயம். நீலகிரி மாவட்டம் Pandalur அருகே Cherambadi பகுதியில் ஆங்கிலேயர் காலத்தில் அமைக்கப்பட்ட ஹைட்ராம் நீரேற்று எந்திரம் காண்போரை வியப்பில் ஆழ்த்தி வருகிறது. நீலகிரி மாவட்டம் Pandalur அருகே Cherambadi என்ற இடத்தில் வென்ட்வொர்த் எஸ்டேட் ஆங்கிலேயர் காலம் முதல் செயல்பட்டு வருகிறது. ஆங்கிலேயர்கள் இந்த எஸ்டேட்டை நிர்வகித்து வந்த காலத்தில் மின்சார வசதி இல்லாத நிலையில் எஸ்டேட் அலுவலர்கள் மற்றும் தொழிலாளர்கள் குடிநீர் தேவைக்காக வனப்பகுதி வழியாக தாழ்வான இடங்களுக்கு சென்று தண்ணீரை எடுத்து பயன்படுத்தினர். அப்போது ஹைட்ராம் என்ற எந்திரத்தை வடிவமைத்து ஆங்கிலேயர்கள் அதனை இந்த பகுதியில் உள்ள நீரோடி அருகே பொருத்தினர். தானியங்கி சுழற்சி பம்ப் மூலம் எந்திரத்தில் மின்சாரம் மற்றும் எரிபொருள் இல்லாமல் மேலிருந்து குழாய் வழியாக எந்திரத்திற்குள் செல்லும் தண்ணீரின் அழுத்தம் மூலம் இருநூற்று தொன்னூற்று மூன்று மீட்டர் உயரமுள்ள மேலாளர் பங்களாவுக்கு தண்ணீர் கொண்டு செல்லப்பட்டு அங்குள்ள தொட்டியில் நிரப்பி தாழ்வான பகுதியில் உள்ள தொழிலாளர் குடியிருப்புகளுக்கு தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டது. பொதுவாக பெரிய குழாயில் தண்ணீர் வந்து சிறிய குழாய் வழியாக தண்ணீர் விநியோகம் செய்யப்படும். ஆனால் இந்த எந்திரத்தில் சிறிய குழாயில் வரும் தண்ணீரின் வேகத்திற்கு தண்ணீரை பெரிய குழாய்கள் மூலம் இந்த எந்திரம் மேலே கொண்டு செல்லும் தன்மை கொண்டது.
வணக்கம், என்னோட பேர் பிரபாகருங்க. நான் வென்ட்வர்த் எஸ்டேட்டில் அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என் கூட இருக்கிறது மிஸ்டர் விக்னேஷ், எஸ்டேட்டோட வெல்ஃபேர் ஆஃபீஸர். ஸோ நான் இப்போ நின்றுட்டு இருக்கிறது என்னென்னா வந்து சோ எங்களுடைய டிவிஷனில் சோலாடின்னு ஒரு டிவிஷன் இருக்குது. சோலாடியில் இருக்கிற ஒரு பழைய ஹைட்ராம். இந்த ஹைட்ராம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வருஷத்துக்கு முதல் ஆங்கிலேயர்களால் இன்னும் இன்ஸ்டால் பண்ணப்பட்ட ஒரு ஹைட்ராம். ஸோ இதை பற்றி சொல்றது தான் இன்றைக்கி உங்க முன்னால் நின்றுட்டு இருக்கேன். இதோட விசேஷங்கள் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ படிச்சுட்டு இருக்க ஃபிசிக்ஸுக்கு அகைன்ஸ்டாக வந்து இந்த மிஷின் இப்போ ஒர்க் ஆகிட்டு இருக்குங்க. அதனால் அதில் பெரிய ப்ளஸ். ஸோ என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, நம்ம ஃபிசிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஒரு வாட்டர் சிஸ்டத்தில் இல்லை ஒரு பம்பில் வந்து ப்ரெஷர் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா, பெரிய பம்புலேருந்து சின்ன பம்பாக கொண்டு போனால் வந்து ப்ரெஷர் வந்து ஜாஸ்தியாகும் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். பட் இந்த பம்பு எப்படி ஒர்க் ஆகுதுனாங்க, இதோட சோர்ஸ் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு அடிக்கு அந்த பக்கமாக இருக்குது. அதுலேருந்து சின்ன பம்புலேருந்து பெரிய பம்பு ஆகுதுங்க. ஸோ இது டோட்டலி அகைன்ஸ்ட் ஃபிசிக்ஸ் ஆக்சுவலி. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மேலே ஒரு ஒரு சோர்ஸ் டேங்க் இருக்குது. இதோட சோர்ஸ் டேங்க் இது, அந்த சோர்ஸ் டேங்க்லேருந்து தண்ணி வருது. அந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு டேங்கில் வந்து தண்ணி நிரப்பணும் அப்படின்னா நம்ம இன்லெட் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கணும், அவுட்லெட் கீழே இருக்கும் ஆக்சுவலி. வேறு இங்கே இந்த ஒரு சோர்ஸ் டேங்கில் ரெண்டு இன்லெட் அவுட்லெட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பாட்டம் ஏரியாவில் இருக்குதுங்க. ஸோ எப்படி அந்த டேங்க் நிறைஞ்சிச்சு அப்படின்னா அதுவும் against the physics actually. Beyond பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃப்டர் நம்ம ஃபிசிக்ஸ்லாம் படிச்சுட்டு நிறைய பேர் இந்த மாதிரி ஹைட்ராம் சிங்கிள் வால் பண்ணி நான் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் வாட்டர் வந்து வேஸ்ட்டாக போகும், ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அப் ஆகும். பட் இந்த ஒரு ஹைட்ராமில் பார்த்தீங்கன்னா No waste at all actually. So என்ன தண்ணி வருது அப்படியே அப் ஆகுது ஆக்சுவலி. ஸோ ஒரு நூறு வருஷத்துக்கு முத நம்ம நீலகிரியும் இல்லை வெஸ்டர்ன் காட்ஸையும் மனசில் வச்சு, வாட்டர் ஸ்கார்சிட்டி மைண்ட் வச்சு, இல்லை நெட் ஜீரோ இல்லை கார்பன் இதெல்லாம் மனசில் வச்சு அந்த காலத்தில் இப்படி ஒரு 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 ப்ராடக்டை இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம் ஆக்சுவலி. இது நமக்கு மாத்திரம் இல்லை, நம்ம வர்ற தலைமுறைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை கண்ணால் பார்த்து அனுபவிக்கக்கூடிய ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த Cherambadi இருக்குது. ஸோ ஃபிசிக்ஸ் படிச்சுட்டு இருக்க, இல்லை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்க, இல்லாட்டி நெட் ஜீரோ பற்றி பேசுகிற, இல்லை கார்பன் நியூட்ரல் பேசுகிற ஒரு ஒரு மனுஷனும் இந்த சிஸ்டத்தை வந்து பார்க்கணும், தெரிஞ்சுக்கிடணும். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு இது ஒரு Cherambadi க்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஸோ இந்த பம்பு மூலிமா பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா அப் ஆகுதுங்க. ஸோ ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு எடுத்தீங்க அப்படின்னாங்கன்னா ஒரு ஒன்பது லட்சத்தி ஆறாயிரத்தி இருபத்தி மூணு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா அப் ஆகுது. இந்த சோர்ஸ் டேங்குக்கும் இந்த ஹைட்ராம் கடையில் ஹைட் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு அடி ஆறு அங்குலம் ஆக்சுவலி. ஸோ இந்த பம்பு எவ்வளோ ஹைட்டில் தண்ணியை கொண்டு போய் இயக்குது அப்படின்னா இந்த பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு மீட்டர் ஹைட்டில் உள்ள ஒரு டேங்கில் வந்து ஸ்டோர் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது மூலிமா பார்த்தீங்கன்னா இதுக்கு முதல் நூறு வருஷம் முதல் வாழ்ந்த ஒரு பத்து முந்நூறு நானூறு குடும்பங்களுக்கு வந்து தண்ணி கொண்டு கொடுத்து கொடுத்து கொடுத்ததும் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஹாஸ்பிட்டல் டிஸ்பென்சரிக்கும் இந்த தண்ணி கொடுத்துருந்துருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஒரு பொக்கிஷத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய தாட். Thank you. ஆ இந்த கம்பெனி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது வந்து ஜான் பிளேக்ஸ் அப்படிம்பாங்க ஆக்சுவலி. இந்த கம்பெனி யூகே பேஸ்டு கம்பெனி. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் வந்து அந்த கம்பெனி இன்ஸ்டால் ஆயிருக்கு. இன்றைக்கி உலகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் நம்பர் ஒன் இந்த மாதிரி ராம் பம்பு இன்ஸ்டால் பண்ணுறதில்ல. பட் அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து க்ரீன் அண்ட் கேட்ச்ங்கிற ஒரு கம்பெனி டேக்கப் பண்ணி ரன் ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை நாங்கள் ட்ரை ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அபவுட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்டெர்லிங் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்தியன் மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் சிக்ஸ் லேக்ஸ் சம்திங் வருது. ரெண்டாவது பம்ப் செட்டு வந்து இன்லெட் அவுட்லெட் மொத்தமே மாற்ற வேண்டியது இருக்குங்க. ஸோ அதை முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு பொக்கிஷத்தை நம்ம பாதுகாக்கணும், இன்னும் புதிய தலைமுறைகளுக்கு வந்து ஒரு முன்மாதிரியாக நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். கண்டிப்பாக பண்ணுவோம்.
தற்போதுள்ள ஹைட்ராம்களில் ஒரு வால்வு மட்டுமே இருக்கும். ஆனால் இங்கு ஆங்கிலேயர் காலத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஹைட்ராமில் ஆறு வால்வுகள் உள்ளது குறிப்பிடத்தக்கது. எஸ்டேட் பகுதியை ஒட்டிய காட்சி முனை அருகே எஸ்டேட் வனப்பகுதிக்கு மத்தியில் அழகிய நீரோடையை ஒட்டி அமைக்கப்பட்டுள்ள இந்த ஹைட்ராம் எந்திரத்தை பார்வையாளர்கள் பார்த்து வியந்து செல்கின்றனர். ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஆறாம் ஆண்டு பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த ஜான் ஜோசப் மைக்கேல் என்பவரால் உருவாக்கப்பட்ட இந்த எந்திரம் இப்போதும் துருபிடிக்காமல் எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே உள்ளது. அத்துடன் இந்த தன்மை கொண்ட ஹைட்ராம்கள் நீலகிரி மாவட்டம் Cherambadi மற்றும் டில்லியில் உள்ள ஆக்ரா பகுதியில் மட்டுமே உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த எந்திரத்தில் அமைக்கப்பட்டுள்ள தகடுகள் குண்டு பாய்ந்தாலும் தகர்க்க முடியாத தன்மை கொண்டது என எஸ்டேட் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.
இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீலகிரி மாவட்டம் Cherambadi ங்கிற ஊரில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வயநாடு, கேரளாவில் வந்து வயநாடு டிஸ்ட்ரிக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மலப்புரம் டிஸ்ட்ரிக்கு. அது அந்த மையப்பகுதியில் தான் நம்ம நிற்கிறோம். இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த நூற்றாண்டு பழமையாக இந்த ஒரு ஐட்டம் இருக்குது.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து மின்சாரமே இல்லாமல் அந்த தொழிலாளர்களுக்கு தண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு இது. இது வந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து பழுதடைந்து அது வந்து பழுதடைந்த இது வந்து சீரமைக்காமல் அப்படியே வந்து நூறு வருஷமாக வந்து அப்படியே இருக்குது, ஒர்க் இல்லாமல் இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சுற்றுலாத்தலம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிறைய வந்து காட்சி இருக்குது, நல்லா பார்க்கக்கூடிய இடம் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் கூட கூட வந்து இந்த சூரமலைங்கிற பகுதியில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு இந்த பார்க்குற இடத்துல தான் அந்த பிரதங்கள்லாம் வந்துருச்சு, இதெல்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் வந்து வந்து அங்கேருந்து எடுத்தாங்க. இது வந்து அரசாங்கம் வந்து இந்த ஆய்வு பண்ணி இந்த இடம் வந்து சுற்றுலாத்தலமாக்குனா இந்த ப- பகுதியில் உள்ளவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கும், அஹ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுபோன்ற இடங்களை தமிழக சுற்றுலாத்துறை கண்டறிந்து எஸ்டேட் உதவியுடன் சுற்றுலா தலமாக மாற்றினால் ஊட்டி மற்றும் கோழிக்கோடு பகுதியில் இருந்து இந்த வழியாக நீலகிரி மற்றும் வயநாடு வந்து செல்லும் சுற்றுலா பயணிகள் இந்த பகுதிகளையும் கண்டு ரசிக்க ஏதுவாக இருக்கும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.